என் பேர் சுகந்தி, நான் முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கேன். எனக்கு உண்மையாக மிஷினில் காலே ஆட்ட தெரியாமல் தான் வந்தேன். நான் டீச்சர் ரெண்டு மூணு முறை ஃபோன் பண்ணி கேட்டேன். எனக்கு தைக்கவே தெரியாது, நான் தைக்க இயலுமோன்னு கேட்டேன். வாங்கோ தைக்கலாம்னு சொல்லி எனக்கு மிஸ் வந்து ஆ, ஆ, ஆதரவு கொடுத்தா நீங்கள் வாங்கோன்னு சொல்லி நான் வந்து முதல் த தடவை நான் தைச்ச ப்ளவுஸு எனக்கு சக்ஸஸாக நல்ல வடிவாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது, நான் உண்மையாக தப்பேன் என்று எனக்கு கான்ஃபிடென்ட் வந்து நான் நான் மற்றும் எக்ஸ்ட்ராவாக ஒரு அஞ்சாறு நெக் டிசைன், க கை டிசைன்ஸ் கொடுத்தவா அதுவும் செய்துட்டேன். இப்போ கம்ப்ளீட் பண்ணி எனக்கு இப்போ ஃபுல் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. நான் தப்பேன் என்ற இதுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
டீச்சருக்கு நன்றி சொல்லிக்கொள்கிறேன். Thank you.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் சொல்லணும் உங்களை பற்றி. இவங்க கால் பண்ணி கேட்கும்போது இவங்க முதலே சொல்கிறாங்க, எனக்கு அறவே தைக்க தெரியாது, மிஷின் பெடல் பண்ணுவேன், ஆனால் வேறு எதுவுமே வெட்டி தைக்க தெரியாதுன்றது சொல்லிட்டாங்க. அப்போ ஃபுல் கோர்ஸுக்கு தான் வர சொன்னேன், அவ்வளோ டைம் இல்லை. எனக்கு சாரி ப்ளவுஸ் தைச்சா காணும், எனக்கு வேறு எதுவும் தேவைப்படாது அப்படின்ட்டாங்க. அப்போ நாங்கள் சாரி ப்ளவுஸ்க்கு வாங்க, நம்ம பார்ப்போம் தைக்க முடியும், நீங்கள் வாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், அறவே தைக்க தெரியாட்டியும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் மேலே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் வாங்க நான் சொல்லி தருவேன்னு. என் என்னில் முழு நம்பிக்கை வச்சு தான் அவங்க வந்தாங்க. ரெண்டு கிளாஸாக மூணு கிளாஸான்னு தெரியலை, லேட்டாக தான் வந்தீங்க. நீங்கள் லேட்டாக வந்தும் அவங்களோடையே பிக்கப் பண்ணிட்டீங்க. உங்களில் இருக்கிற ப்ளஸ் என்ன தெரியுமா, நான் உங்களை அது நிறைய நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து யாரை வேணாலும் அந்த கிளாஸ் மிஸ் பண்ணாலும் சரி, அது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நான் அந்த இடத்துல இல்லை வேறு யாருக்காவது சொல்லியிருந்தாலுமே நீங்கள் யார்கிட்டனாலும் வெக்கப்படாமல் கேட்குறீங்க. ஸோ பழக வரவங்க ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இது ஒன்று தான். நம்ம கூச்சப்படாமல் மிஸ் ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயப்படாமல் நம்ம திருப்பி திருப்பி கேட்கும்போது அது அந்த விஷயத்த ஒரு நாலஞ்சு தடவை நம்ம கேட்டு செய்யும் போது அது பாடமாயிடும்.